வந்தான் சொல்லு ஒன்று உங்களை பத்தி நான் இடத்துல சொன்னே நாரிடம் ஏற்கனவே

நாளைக்கு என்ன பரிசு தெரியுமா உனக்கு நாளைக்கு கணக்கு பரிசு சார் மூது இன்னைக்குதான் கணக்கு பரிசு நாளைக்கு பூகோளம் தெரியல அவர் எழுத்து கேட்கணும் கிட்டவா கிட்டவா ஆமா என்ன காட்டி காட்டி அந்த விளையாட்டு டீச்சர் கிட்ட என்னமோ குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருந்தியே என்ன விஷயம் அது அது அந்த டீச்சர் என்ன சொன்னாங்கன்னா அறிவு அறிவு நம்ம ஹெஸ்மாசர் ஏண்டா நடந்தே போறாரு நடந்தே வர்றாரு ஒரு சைக்கிள் வாங்கப்படாதான்னு கேட்டாங்க அதுக்கு நீ என்ன சொன்ன அவருக்கு வாங்கத் தெரியும் ஆனா ஓட்டத்தான் தெரியாதுன்னு சொன்னேன் அதுக்கு ஒரே சிரிப்பு என்ன சிரிப்பு ஓட்ட தெரியாதவே ஒரு ஆம்பளையான்னு கேட்டு சிரிச்சாங்க சார் அப்படியா சொன்னா இன்னும் மூணு வருஷத்துக்குள்ள நான் சைக்கிள் ஓட்ட கத்துக்கிட்டு அவ முன்னால ஜபர்தஸ்தா ஓட்டி காட்டுறான் சார் இருந்தாலும் மூணு வருஷங்கிறது அதிகம் சார் இன்னும் மூணு நாள உங்களுக்கு சைக்கிள் ஓட்ட கத்து கொடுத்து அந்த டீச்சர் முன்னால ரெண்டு கையை விட்டு காலை விட்டு உங்கள உண்டு இல்லன்னு ஆக்கல

ஒன்ன கேட்காம எதையுமே தொட மாட்டேன் கரெக்ட் ஓட்டுக்கால காலம் கால வச்சிருக்கீங்களா வாட விஷயத்தில் கண்டிக்கிறதுலாம் ஜகதம் இதெல்லாம் என்னவே பெருசா எடுத்துக்கல ஆமா இதெல்லாம் சைக்கிளோட இருக்கட்டும் ஏதாவது பாக்குறான். இந்த பக்கம் பாக்குறான் முகம் சரியில்லை ஏதோ சஸ்பென்ஸ் மாதிரி இருக்குது

அரிசி வந்து சாதம் ஆயிடும் சுத்தமா சத்தமே வராது சார் அப்ப வந்து பசங்களா சொல்லுங்க நம்ம பள்ளிக்கூடத்துக்கு கல்வி அதிகாரி வந்திருக்காரு அவர் இங்க வருவாரு வந்த உடனே எல்லாரும் எழுந்திருச்சு போடணும் அப்புறம் உட்காரணும் யார கேள்வி கேட்கிறாரோ அவங்க மட்டும் எழுந்திருச்சு பதில் சொல்லணும் சரியா சரி சார் இத முதல்ல உனக்கு தான் சொல்றேன் இன்னைக்காவது தெரியும்னு சொல்லு தெரியாதுன்னு மட்டும் சொல்லு வணக்கம் சார் வணக்கம் சார் இவர்தான் டிராயிங் மாஸ்டர் மிஸ்டர் கமலக்கண்ணன் வணக்கம் கிளாஸ்ல எத்தனை பேர் நாற்பத்தஞ்சு பேர் சார் எதிரில் உட்கார்ந்துருக்கிறானே ஒரு கருப்பை அவன் நான் சொன்ன பையன் ஆமா

ஒரு கேள்விக்காவது தெரியும் இவ்வளவு அறிவுள்ள பையனை பதினெட்டு வருஷமா ஒரே வகுப்புல வச்சிருந்ததுக்காக உண்மையிலே அறிவிக்க என்னப்பா விஷயம் தெரியாம நீங்க விளையாடிட்டு இருக்கேன் உசிரியை வச்சிட்டு வெளியூருக்கு போயிட்டு இருக்காங்க நீ என்னடா குரங்க மாதிரி தவிட்டு இருக்க

இங்க மனசுக்குள்ள கட்டி வச்சிருந்த மண் கோட்டைய உங்க அழகான காலால எட்டி உதச்சிட்டு போறீங்களா டீச்சர் இது உங்களுக்கே நியாயமா உனக்கு அழகு இருக்கு அறிவு இருக்கு ரெண்டுக்கும் வயசு இருக்கு நீ வீணா மனச போட்டு குழம்பிக்காத அறிவு டீச்சர் மனசு இந்த மசால் வடையா ஆளு கொஞ்சம் பிச்சு குடுக்கறதுக்கு இருந்த ஒரு மனசு நான் உங்களுக்கு என்னைக்கு எடுத்து போட்டேன் உங்க மனசத்தோட சொல்லுங்க உங்க மனசுக்குள்ள நான் இல்லன்னு

you <laughs>